சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மற்றவங்களுடைய பிரச்சனை நம்ம பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ சமீபத்தில் எனக்கு வந்து கர்த்தர் உணர்த்தின ஒரு காரியம் இது. எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ஹவுஸ் அக்ரிமெண்ட் வந்து எங்களுக்கு முடிய போகுது. நாங்கள் வந்து பிள்ளையுடைய ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிற ஏதாவது ஒரு ஏரியாவில் நம்ம வீடு பார்த்து மாறலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து எனக்கு இங்கே இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அப்போது நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டில் நடந்த சில காரியங்கள்லாம் சொல்லும்போது நம்ம வந்து வீடுங்கிறது வெறும் செங்கல் மணலில் மட்டும் கெட்டுப்பட்டதில்லை. அது வாடகை வீடாக இருந்தால் கூட அந்த வீட்டில் ஒரு சமாதானம் நமக்கு இருக்கணும். அந்த வீட்டில் நமக்கு மன நிறைவும் நிம்மதியும் இருக்கணும். சில வீட்டிற்குள்ளே எப்போ பார்த்தாலும் கூக்குரல் இருக்கும். சில வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு தேவையில்லாத ஒரு மன சங்கடத்துக்குரிய ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வாடகைக்கு வீடு பார்த்து போனால் கூட அந்த வீடு பீஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்ட்டாக இருக்கணும். நமக்கு பயத்தை ஏற்படுத்தாததாக இருக்கணும். தவறான எந்த அசுத்தமான காரியங்களும் இல்லாமல் இருக்கணும். பிற ஆவிகளின் நடமாட்டம் இல்லாமல் இருக்கணும்ன்ட்டு எனக்குள்ளேயும் ஒரு சிறிய உணர்வு இருந்தது. அதுபோல் நான் நிறைய பேருடைய வீட்டுக்குள்ளே நடந்த சில காரியங்களை கேட்கும்போது எனக்கு ஒரு கலக்கம் இருந்தது. ஐயோ, இப்படிலாம் இருக்கே, நம்ம இனி போக போகிற வீடு எப்படிப்பட்ட வீடாக இருக்குமோ, நான் எந்த சரௌண்டிங்கில் நான் வீடு தேடணும் அப்படின்ட்டு நானாக நிறைய சர்ச்செல்லாம் வீடு பண்ணேன். அப்போது எனக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னும் கம்ப்ளீட்டாக அந்த வீடு பார்க்குற காரியத்தில் இன்னும் இறங்கலை. அப்போது அன்னைக்கு சர்ச்சில் சில சகோதரிகளோட பேசிட்டு வீட்டுக்கு வரும்போது எனக்கு ரொம்ப ஒரு கவலையும் கலக்கமுமாக இருந்துக்கிட்டே இருந்தது. என்ன செய்ய போகிறோம், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம எப்படி வந்து வீடு பார்க்க போகிறோம், நல்ல வீடாக கிடைக்கணுமே, வீடு இப்போ வேறு ரெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது, இப்படிலாம் ரொம்ப யோசனை போகும்போது அப்போ தான் கர்த்தர் வந்து உணர்த்தினார். இந்த வீட்டுக்கு வரும்போது இவ்வளவு ஆயத்தத்தோடலாம் வரல, இப்போ எப்படி என்னெல்லாம் இருக்கோ அப்படி அப்போ வந்து எனக்கு உள்ள எண்ணமும் இல்லை, இந்த வீடு எப்படிப்பட்ட வீடாக இருக்குமோ, இது சமாதான வீடாக இருக்குமா, பிள்ளைகளுக்கு அது நன்மையாக இருக்குமா, குடும்ப உறவுக்குள்ளே இல்லை நம்ம ஜெபிக்கிற என்விரான்மெண்ட்டுக்கு இது சூட்டபுளாக இருக்குமா, அப்படிலாம் பார்க்கவே இல்லை. இந்த தேசத்துக்கு வரும்போது கர்த்தர் அழைச்சிட்டு வருகிறாரு, நம்மள ஒரு நோக்கத்தோடு கூட்டிகிட்டு வராருன்னு சிந்தையோடு தான் வந்தேனே ஒழிய இந்த வீட்டெல்லாம் குறித்து ஒரு பெரிய தாட்டெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் வரும்போது வீட்டை செலக்ட் பண்ணும்போது கூட நல்ல ஜெபத்தோட வீட்டிற்குள்ளே வந்து முதல்ல குடியேறதுக்கு முன்பாக ஒரு நல்ல ஒரு ஜெப கூட்டம் நடத்திட்டு அந்த வீட்டை பரிசுத்தப்படுத்திட்டு தான் வரணும் அப்படிங்கிற நாலேஜ் நமக்கு கிடைக்கும்போது ஐயோ வீடு எப்படி இருக்குமோன்னு நம்மளுக்குள்ள ஒரு கவலை ஏற்படுது. இப்போ கர்த்தர் கற்றுக் கொடுத்தாரு, இதுக்கு முன்பாக நீ வரும்போது இதை குறித்து கவலைப்படலை, இப்போ மட்டும் ஏன் நீ கவலைப்படுற? அப்போ நான் செஞ்சேன், இப்போ நான் செய்ய மாட்டேன்னு நினச்சியா? உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் வீட்டுக்குள்ளே போனாலே அந்த வீட்டில் வந்து ஒரு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறத நம்ம பார்க்கலாம். சில பேர் என் வீட்டில் இப்படிப்பட்ட நடமாட்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுகிறத நீ கேள்விப்படலாம். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில நேரம் நடக்கிறதுனால உனக்கும் அது நடக்கும்னு நீ நினச்சியா, நீ என்ன வந்து விசுவசிக்கலையா அப்படின்னு தான் கர்த்தர் வந்து என்கிட்ட கேட்டார். அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல ஒரு தெளிவை வந்து ஏற்படுத்தி கொண்டு அந்த எண்ணத்திலிருந்து வெளியே வர கர்த்தர் கிருபை கொடுத்தார். இல்லைன்னா ரொம்ப மனசு ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டே இருந்தது. பிள்ளைகளை வந்து அது பாதிக்குமோ, பிள்ளைகளுடைய கனவுல சிந்தனையில் சில போராட்டங்கள் வந்துருமோன்ட்டு அன்று ஒரு நாள் ரொம்ப மனசில் கவலைகள் இருந்தது. அப்போ கர்த்தர் இம்மட்டுமாக கர்த்தர் நடத்தினார். இதுவரைக்கும் செய்த எதுவுமே முன்கூட்டியே பிளான் பண்ணி கர்த்தர்கிட்ட ஜெபிச்சு அப்படித்தான் நம்ம கேட்டு தான் பெற்றுக்கொண்டோம் இல்லை. சில காரியம் நிஜமாவே கேட்டு பெற்றுக்கொண்டோம். ஆனால் நம்ம இதுவரைக்கும் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுபவம் இல்லாத அநேக காரியங்களை கர்த்தரே நமக்கு நல்லபடியாக கொடுத்து பின் நாட்களில் தான் ஓஹோ இந்த அபிஷேகம்னா இப்படி தான் இருக்கும், வேதத்தை தியானிக்கிறதுனா இப்படி இருக்கும், ஜெபம்னா இப்படி இருக்கும்னு உள்ளுக்குள்ளே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதனுடைய நாலேஜை வந்து நமக்கு கிடைச்சது ஒழிய இவ்வளவையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணிட்டு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளே வரல. அதே போல தான் உன்னை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் நீ என்கிட்ட அதை ஒப்பு கொடுத்துட்டு தைரியமாக சமாதானத்தோடு இரு, நான் பார்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட 6லேருந்து 7 மாதம் இருக்குது நாங்கள் வீடு மாறுறதுக்கு. அப்போது இந்த காரியம் எல்லாவற்றையும் நினைத்து குழம்பிக் கொண்டிருந்த எனக்கு தேவன் ஒரு பெரிய தெளிவை கொடுத்தார். உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற பயத்தை போல நீ பயப்படக்கூடாது. இதுவரைக்கும் நீ கேள்விப்பட்ட எல்லா காரியத்தையும் நான் ஏன் உனக்கு கேள்விப்பட வச்சேன் அப்படின்னா, என் மேலே இருக்கிற விசுவாசத்தில் நீ என்கிட்ட அந்த பொறுப்பை விட்டுட்டு நீ சமாதானத்தோடு இரு, நான் பார்த்துக்குவேன் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் அந்த வீடு பார்க்குற காரியத்தையும் நான் விட்டுட்டேன், அந்த வீட்டை குறித்ததான கவலைகளையும் நான் வந்து விட்டுட்டேன். அப்போது நம்ம நிறைய நேரம் நம்ம சுற்றி இருக்கிறவர் சொல்லுகிற சில காரியங்களை வச்சு நம்மளுக்கும் இப்படி நடந்துருமோ, நம்மளுக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலை கூட கடந்து போயிடுவோமோ நம்ம பயப்படுவோம். தப்பு கிடையாது, பயம் வந்து மனுஷ வாழ்க்கையில் வரும். ஆனால் அப்படி வரும்போது அதை குறிச்சே சிந்திச்சு கொண்டு என்னவாய் முடியுமோன்னு பயப்படாமல் அதை கர்த்தர்கிட்ட மட்டும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் தருகிற சமாதானம் நமக்கு என்னவா நம்ம இருதயத்திற்குள்ளே துணிக்கும் அப்படின்னா, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துவார், நான் சும்மா இருந்தா போதும், தேவையில்லாமல் இந்த சிந்தனைகளுக்கு நான் தீனி போடாதபடி என்னை நான் காத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு தெளிவை வந்து தேவன் நமக்கு கொடுப்பார். இப்படி தான் எனக்கு வந்து இந்த காரியத்தில் ஒரு சமாதானத்தை கொடுத்து இன்று வரை கர்த்தர் சமாதானத்தோடு இருக்க வந்து கர்த்தர் வந்து கிருபை கொடுத்தார். உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து போகிறீங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள். உலகத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள பிரச்சனை உங்களுக்குள்ள பிரச்சனை கிடையாது. ஏன்னா நமக்கு ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். God bless you.